ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே, வாஜொலிக்கும் உதயத்தை கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், இதற்கு சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். வாவுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வாவுலகம் போற்றுவதை நாடி வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி.
பாவம்.
பெண்கள் இந்த வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடி. வெறும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து அலைய வேண்டாம்.
எப்படி எப்படி எப்படி
வெறும் ஆணவத்தினாலே பெரும் ஞானியை போல நினைத்து வீதியிலே அலைய வேண்டாம்.
அதை நினைக்கும் பொழுது மனதினுக்கு மீதத்தில் தூக்கம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
ஓ ரசிக்கும் சீமானே, ரசிக்கும் சீமானே, வாஜொலிக்கும் உதயம் கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், இதற்கு சுகம் அளிக்கும் கதைகள் அறிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், இதற்கு சுகம் அளிக்கும் கதைகள் அறிவோம்.
என்ன என்ன பண்ணுவாங்க?
மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி.
ஆமா.
அதாவது ஹார்மோனியம் வாசிக்கிறவருக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரியுமா?
ம்
ஹார்மோனியம் வாசிக்கிறவருக்கு கை ரெண்டு வேலை செய்யணும், கால் ரெண்டு வேலை செய்யணும். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலும் பார்த்தீங்கன்னா அப்படியே பெல்ல சாமிக்கிட்டே இருப்பாங்க, அது வெளியில தெரியாது.
ம்.
ரெண்டு கையில. ஆ அது மட்டும் கிடையாது, பாடுறத வாங்கி பாடணும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்றாங்கிறத ரெண்டு கண்ணிலையும் பார்க்கணும்.
ம்.
என்ன பாடுறாங்க அப்படிங்கிறத ரெண்டு காதுலையும் கேட்கணும்.
ம்.
இந்த எல்லா கவனமும் இருந்தா தான் ஹார்மோனியம் வாசிக்க முடியும்.
ஆமாம், உண்மைதான்.
அது வந்து சாதாரண ஆள் எல்லாரும் வாசிக்க முடியாது. ஆனா அதை வந்து மோகன்தாஸ் செய்யறாருன்னா பெரிய விஷயம். காரணம் என்னன்னா அவர் கத்துக்கிட்ட முறை எப்படி கவனம். ரொம்ப சந்தோஷம்.
தொழில எந்த குறையும் சொல்ல முடியாது.
வேற என்ன பழக்க வழக்கத்தை விடுங்க. அதாவது சொல்லுவாங்க, உயர்த்துவது போல் பேசுவாங்க, அதான் வஞ்ச புகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா புகழ்வதை போய் இகழ்வது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லா மனிதனுக்கும் எல்லா திறமையும் உண்டு. அதை நம்ம வளர்த்துக்கிறதே கிடையாது.
ஏன்னா
எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவது தீயவராவது.
நல்ல குழந்தைதான், நல்லவராவதும் தீவராவதும் தன்னுடைய வளர்ப்பு நிலை அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம எதுக்கு வளர்க்கறோம்னு இப்ப எல்லா இந்த குழந்தை வந்து இன்னதுக்கு தான் பிறக்குது இருக்கா? அப்படி கிடையாதுல்ல.
இல்ல
அதாவது டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அவரை இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும்.
ஆண்டவர் ஒட்டுமொத்தம்.
அவர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மருத்துவத்தை அதை வந்து கல்வி கையில போது பிழை இல்லாம முதல்ல கத்துக்கணுமா. அப்ப ஒரு மனிதன் வந்து இருக்க
அதனாலதான் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொன்னாங்க.
அதற்கு தக அது உண்மை. ரொம்ப சந்தோஷம் இருக்கட்டும். உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
மரத்திற்கு ஓர் அறிவு, புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, ஊர்வன மூன்றறிவு, விலங்குகளுக்கு நான்கு அறிவு, விலங்குகளுக்கு பறவைகளுக்கு நான்கு அறிவு, விலங்குகளுக்கு ஐந்து அறிவு, மனிதர்களுக்கு ஆறு அறிவு அப்படிம்பாங்க.
ம் எல்லா மனிதனுக்கும் இருக்கா?
எல்லா மனிதர்களுக்கும் இல்ல, ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் அஞ்சறிவு தான். ஆனா பகுத்தறிவை பயன்படுத்தும் பொழுது ஆறாவது அறிவு வேலை செய்யும் அப்படிம்பாங்க. அப்ப எல்லாருக்குமே அஞ்சறிவு தான். ஆனா பகுத்தறிவு ஒண்ணு நம்ம யோசிக்கும் போது அதுதான் வந்து பகுத்தறிவு ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மனிதரில் மனிதர் உண்டு, மனிதரில் மிருகம் உண்டு, மனிதரில் தெய்வம் உண்டு, மனிதரில் மாணிக்கம் உண்டு அப்படின்னு இருக்கேன். அந்த மனிதரை வந்து பல விதமா பிரிக்கிறேன்.
ஆஹ்
பல விதமா பிரிச்சா ஒரு மனிதரை வந்து மனிதரில் தெய்வம் உண்டு அப்படின்னு ஒரு மனிதரை வந்து தெய்வமா எப்ப நம்ம சொல்லுவான்? இப்ப ஒரு மனிதன் ஆபத்தான நிலைமையில் இருக்கவனை நம்ம போய் காப்பாத்துறோம் வைங்களேன்.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, தாபத்தை தீராத தண்ணீர், கோபத்தை அடக்காத வேந்தன், பாவத்தை தீராத தீர்த்தம் பயனில்லைன்னு சொன்னாங்க.
அரும்பசி குதவாத அன்னம், தரித்திரம் அறியாத பெண்ணி, குருவழி கொள்ளாத சீடன், இவை ஏழு உலகத்துல இருந்த உண்மைதானே. இப்ப பயன் இல்லாம போக கூடாதுல்ல.
பயன் இல்லாம எதுவுமே போக கூடாது.
இப்ப பயன் இல்லாம எதுவும் போக
பழசா இருந்தாலும் பயன்படணும். பழசா இருந்தாலும் பழைய பொருளா இருந்தாலும் அவங்களுக்கு இப்ப உள்ளவங்களுக்கு பயன்படணும்.
ம்
அந்த மாதிரி ஒரு பொருளா இருக்கணும்.
இப்ப எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கு இருக்காங்க. இப்ப யார் என்ன சொல்றாங்க, யார் என்ன செய்யறாங்க, அப்ப அந்த கவனம் மனிதன் இருந்தாத்தான் நம்ம என்ன சொல்றாங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்க முடியும்.
யார் என்ன சொன்னாலும் நம்ப கூடாது.
ம்
யார் என்ன சொன்னாலும் ஆராய்ந்து அறிந்து தெளிவுபடுத்தி அதற்கு பிறகாக தன்னுடைய அறிவுடைமை பயன்படுத்தி அதற்கான பதிலை சொன்னால் மட்டுமே சிறந்ததாக அமையும்.
அதற்குண்டான ஆமா.
தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
இப்ப நீங்க இவ்வளவு திறமையா பேசுறீங்க, நான் சொல்லுக்கு உள்ள ஒரு சூட்சமம் வச்சு சொல்றேன், அதை கண்டுபிடிக்கல பாப்போம்.
சொல்லுங்க பாப்பா.
சென்னிமலை வேடனுக்கு சேர்ந்த கொம்பு ரெண்டு. வேடனுக்கு கொம்பு இருக்குன்னா யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க. கன்னிக்குல வள்ளிக்கு கால் இல்லை, முன்னும் ஒரு ஆட்டுக்கு கொம்பில்லை, ஆனைக்கு கால் இல்லை ஆராய்ந்து பார் பாட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லுக்கு உள்ள ஒரு சூட்சமா. இந்த சொல்லுக்கு உள்ள சூட்சமா இருந்தா இது எப்படி கண்டுபிடிக்க, கற்றாரை கற்றார் காமுறுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது தெரிஞ்சாத்தான் நம்ம அதுக்குண்டான பதில சொல்ல முடியும். அத வில்லது வளைந்ததென்றும் வீரமுதறங்கிற்றென்றும் வள்ளி மலங்கிற்ற,
வள்ளியை பதுங்கிட்டு மடுகிடா பிண்டிட்டு புள்ளத்தம் சொல்லு கஞ்சி பெருத்துனர் பெரிய அடிதான் நல்லதன கருத வேண்டாம் நஞ்சன கருதணும்னு சொன்னாங்க. ஒரு ஒருத்தர் மனசுல இங்க பாருங்களேன், ஒரு சில பேருக்கு ஒரு சில பேரை பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும்.
அதுல எதுவுமே நல்லது கிடையாதா? ஆமா
ஒரு சில பேரை பார்த்தோம்னா ஏன் அவங்களெல்லாம் பாக்குறோம் அப்படின்னு தோணும்.
அம்மா.
எதனால தெரியுமா?
ம்
ஒரு சில பேருடைய முகபாவனை இருக்கு பாத்தீங்களா?
ம்
முகபாவனை வந்து எப்படி பாக்குறோம் அப்படின்னா, முகலட்சணம்னா வந்து தேஜஸ்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ம் ம்
தேஜஸ்னா என்ன? முகப்பொழிவு, முகப்பிரகாசம். அது தெரியும் பாத்தீங்களா? அது ஒரு சில பேருக்கு நல்லாவே பிரகாசமா தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது.
ஆமா.
என்னதான் சோப்பு போட்டுருக்கோம்னாலும் தெரியாது.
சரி,
அந்த மாதிரி. ஏன்னா உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பே மனமது செம்மையானால், ஆஹ் அதனாலதான் உள்ள பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயம்.
மந்திரம் தேவையில்லை. ஊருடம்பு ஆலயம்
வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெரிந்தார் ஜீவனே கள்ள புலனெந்தும் காணா மணி விளக்கே.
ஜீவனே சிவலிங்கம் இருக்க. ஒரு இடத்துக்கு ஒரு காரியத்துக்கு போறோம்னு வைங்களேன், இப்ப பார்க்க போற வரைக்கும் எதற்க வர்றாரு.
ஆஹ்
அப்ப என்ன ஒண்ணு அவர் பார்த்தோன்னு அடடா இங்க வரா கும்பிட போறவங்க குறுக்க வந்த மாதிரி வர்றீங்க அப்படின்னு சந்தோஷமா அவரை பார்த்தோன்னு நினைப்போம்.
ஆஹ்
இப்ப நம்ம பார்க்க கூடாதுன்னு யாரும் நினைக்கிறோமோ அவர் எதற்க வர்றான்னு நினைக்கல. யாராவது முடிச்ச இவனை பார்க்க கூடாதுன்னு எதற்க வர்றானப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ப அவனை பார்க்கும் போதே மனசு வந்து சங்கடமா இருக்கான். அப்ப இந்த மனசு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா இங்க சொன்ன மாதிரி தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம் இருக்கேன்.
உம் எதுலையுமே ஒரு தெளிவு வேணுங்க.
இந்த மனது வந்து ம்
எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா?
ஆமா, அதுவே சம்புவே என்ன புத்தி சலந்தனி மீனை நம்பி வம்புரு வடத்தை போட்டு வானத்தை பார்த்ததேனோ அம்புவி மாதை வேலை அரசனை என்ன உள்ளதை வச்சு நல்லது பண்ணுங்கிற மனதுக்கு அவளை இருக்கணும்.
எல்லாத்துலயுமே தெளிவு வேணும். அம்புவி. உம்
அப்ப இருக்கிறத விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா என்ன செய்வோம்? எட்டாத கடியை பார்த்து கொட்டாய் விட்ட கதை.
நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, என்ன தெரியுமா? காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக எண்ணி தன் பொல்லாச்சிறகாய் விரித்தாடினால் போதுமே கல்லாதான் கற்ற கவி.
ம் ம்
மயிலுதான் தோகை விரிச்சு ஆடுதுன்னா வான்கோழியும் தோகை விரிச்சு ஆடணும்னு நினைக்கலாமா?
அதானே பார்த்தேன்.
நினைக்க கூடாது இல்லையா?
ம்
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு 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 ஒருவருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும்.
ம் இருக்கும்
அப்ப அவரவருடைய வழியிலே அவரவர் சென்றால்தான் அவரவருக்கு சிறப்பு.
உண்மை.
மற்றவருடைய வழியில போகலாம், நல்ல வழியா இருந்துச்சுன்னா அப்ப நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும், கெட்டதுன்னு ஒண்ணு இருந்தா நல்லதுன்னு ஒண்ணு இருக்கும்.
ம் ஆமா, இருக்கு இருக்கும்.
நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதை விட்டுறணும்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி
ஆஹ் இந்த உலகத்துல ஒரு மனிதனா பிறந்த எல்லாருமே பிறந்ததுல இருந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லாமே நம்மளா கத்துக்கிட்டு வந்தோமா? கிடையாது. அடுத்தவங்க கத்து கொடுத்து மற்றவர்கள் ஒருவருடைய உயர்வுக்கு அதான் இன்னொரு ஒருவர் காரணம்.
ம் அப்போல்லாம் அப்படித்தான் இருந்துச்சு.
ஆமா,
இப்ப எல்லாமே செல்ல பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு இருக்கு.
எல்லாம் கத்துக்கிறாங்க. ஆஹ்
ஆனா எல்லா மனிதருக்கும் எல்லா தன்மையும் உண்டு.
என்னதான் ஏங்க என்னதான் நவீன காலகட்டம் வந்தாலும் எவ்வளவுதான் இன்னும் மாறிக்கிட்டே இருந்தாலும் கூட பிறந்த குழந்தைக்கு அம்மான்னு சொல்லி தர்றது அம்மாவா தான் இருக்கும், அப்பான்னு சொல்லி தர்றது அம்மாவா தான் இருக்கும், சாப்பாடு இப்படித்தான் சாப்பிடணும்னு சொல்லி தர்றது அம்மாவா தான் இருக்கும்.
இதுல உதாரணத்துக்கு என்ன சொன்னோம்னா, ம் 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 இது மனிதனுடைய தன்மை, இயல்பும் கூட.
தன்மை பாத்தீங்களா?
அதாவது எப்படின்னா நம்ம சொல்லி கொடுக்கவே வேணாம், அது என்ன செய்ய தானா குழந்தை முதல்ல என்ன சொல்லும்னா, ஒண்ணு தாத்தா அப்படின்னு சொல்லுமா, இல்லாட்டி மாமா அப்படின்னு சொல்லுமா.
ஆஹ் ஆஹ்
இதுல எந்த குழந்தை என்ன, அதை எல்லா மனிதருக்கும் எல்லா தன்மையும் உண்டுன்னா, உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பவர்க்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே ஆற்றில் இறங்கி ஓரை ஒன்று இறையாட்டை முதலை குணம்.
பொண்ணுக்கு
எத்தனையோ மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. இந்த எல்லா குணமும் மனிதன் இருக்கான். அதை நரை திரை மூப்பு பிடி சாக்கடை நாலு கையில உச்சி இழுத்து போனா ஊருக்கு போயில அதே எல்லா மனிதனுக்கும் எல்லா தன்மையும் உண்டு.
நாலு காலு, ரெண்டு காலு, மூணு காலு, பத்து காலு.
அப்படிங்கிறதுனால பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்ட பட்ட திருடத்தானே பட்டாடைகள் மறைக்குது.
பட்ட பல திருடத்தானே பட்டாடைகள் மறைக்குதே.
ஒரு பச்சையெல்லாம் சொல்ல வேண்டும் திருடன் என்றே உரைக்குது.